நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டிய வேத பகுதியானது ஒன்னு தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். இந்த வார்த்தைகள் பவுலடியாரால தீமோத்தேயுக்கு எழுதப்பட்டதாக இருக்கு. தீமோத்தேயு பவுலடியாருடைய நம்பிக்கைக்கு பாத்திரராகவும் அவரோடு கூட ஊழியத்துல துணை செய்தவராகவும் இருக்கிறாரு. பவுலடியார் தீமோத்தேயுவ பிரியமுள்ள குமாரனேன்னு சொல்லியிருக்கிறத நம்மால நிருபத்துல பார்க்க முடியும். அந்தப்படியான நல்ல ஊழியனா இருக்கிற தீமோத்தேயுக்கு பவுலடியார் சில அறிவுரைய சொல்றாரு. முக்கியமா நாம பார்த்த இந்த வசனத்தை எதற்கு சொல்லியிருக்கிறாருங்கிறத அறிந்து கொள்வதற்கு இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்தையும் சேர்த்து பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரியும். அப்படியாக ஐந்தாவது வசனத்துல கெட்ட சிந்தை இருக்கிறவங்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்திய ஆதாய தொழில்னு நினைக்கிறாங்க. அப்படியான மனுஷர்களை விட்டு விலகும்படியாக தீமோத்தேயுக்கு சொல்றாரு. அதை சொல்லிட்டு தான் போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்னு சொல்றாரு. இந்த நாட்கள்ல தேவ பக்திய ஆதாய தொழிலாக எண்ணுகிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. தெய்வ பக்திக்கு ஏதுவாக மக்களை நடத்துவதை காட்டிலும் தங்களுடைய சொந்த வளர்ச்சிக்காக பிரயாசப்படுகிறவர்கள் இருக்கிறாங்க. அப்படியாக ஒருபோதும் இருக்கக்கூடாதுங்கிறதையே இந்த வசனத்துல பவுலடியார் சொல்ல வராரு. அப்போ இது ஊழியர்களுக்கு மாத்திரமே ஆன வார்த்தையான்னு கேட்டா ஊழியர்களுக்கு மாத்திரம் இல்ல, விசுவாசிகளுக்குமே உரியதா இருக்கு. ஒவ்வொரு விசுவாசியுமே தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியனாகவே இருக்கிறான். தேவனை பற்றி கொள்ளும் பக்தி ஒரு இடத்துல காணப்பட்டா அவங்களுக்குள்ளார போதும் என்கிற மனம் தேவையாக இருக்கு. அதுவே மிகுந்த ஆதாயமாகவும் இருக்கு. இந்த உலக மக்கள் மாத்திரம் இல்ல, விசுவாச பிள்ளைகளும் பண ஆசைக்கு பின்னாடியும் பொருள் ஆசைக்கு பின்னாடியும் போகிறவர்களாக மாறிட்டு இருக்காங்க. அந்தப்படியான வாழ்க்கை போக்கு எவ்வளவு ஆபத்தானது. நமக்கு உண்ணவும் உடுக்கவும் இருந்தா போதும்னு சொல்லி இதே அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறதுன்னு சொல்லி பத்தாவது வசனமும் சொல்லுது. அப்படியாக பண ஆசையை பற்றி கொண்டு நம்முடைய தேவைகளை நோக்கியே பார்த்து கொண்டிருந்தோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில தேவ பக்திக்கு ஏதுவாக நடந்து கொள்ள முடியாது. தேவ பக்திங்கிறது ஆண்டவரையே முழுமையாக சார்ந்திருக்கிறது. நம்ம இடத்துல இருக்கிற பொருளையோ வசதியோ ஆஸ்தியோ சார்ந்ததல்ல. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வாலிபன் அவரிடத்துல வந்து நித்திய ஜீவனை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேணும்னு கேட்கும் போது அவனுக்கு கடைசியாக அவர் சொல்கிற வார்த்தை அவனுக்கு உண்டானவர்களெல்லாம் வித்து தரித்திரருக்கு கொடுக்கும்படியாக சொன்னது. அப்படியாக அவர் சொன்னதை கேட்டதும் அவனுக்கு வருத்தம் உண்டாகுது. அந்தபடியாக தேவபக்தின்னு சொல்லிட்டு பொருளையும் ஆஸ்தியும் பற்றி கொண்டவர்களாக நாம இருந்தோமே ஆனால் அது நிச்சயமா நம்மை தேவனுடைய வழியில நடத்தாது. தேவனை பற்றி கொள்கிற பயபக்தி நமக்குள்ளார காணப்பட்டா நம்முடைய முழு நம்பிக்கையும் தேவனை சார்ந்ததாகவே இருக்கும்.
எபிரெயர் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரேன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாக தேவன் தாமே நம்மோடு கூட இருந்து நடத்துறாரு. நாம பண ஆசையை பற்றி கொண்டு அதன் பின்னாடி போனோம்னா தேவனை முழுமையாக சார்ந்திருக்கிறவர்களாக இருக்க மாட்டோம் இல்லையா? சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் அழகா சொல்லுது, அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. அந்தபடியாக நீதிமானாக நம்ம இடத்துல இருக்கிறது போதுங்கிறத அறிந்து கொண்டு போதும் என்ற மனதுடையவர்களாக இருக்கணும். எப்பொழுதுமே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறத வச்சு நாம திருப்தி ஆகணும். அதை விட்டுட்டு நம்மை விட உயர்ந்திருக்கிறவங்களை பார்த்து அவங்களோட கம்பேர் பண்ணோம்னா ஒரு நாளும் நம்மால சமாதானமா இருக்க முடியாது. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதே நமக்கான ஆசீர்வாதமா இருக்கு. இந்தபடியாக ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் தனக்கு இல்லாததை யோசிக்கிறத காட்டிலும் நமக்கு இருக்கிறது போதுங்கிறத நினைக்க கற்றுக்கொள்ளணும். நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் ஒரு வார்த்தையை சொல்லுது இல்லையா? தா தா என்கிற இரண்டு குமார்த்திகள் அட்டை கொண்டு திருப்தி அடையாத மூன்றுண்டு, போதும் என்று சொல்லாத நான்கும் உண்டுன்னு சொல்லி. அப்படியாக இருக்கிற காரியங்கள் எல்லாமே அழிவுக்கு நேராகவே இருக்கும். அந்தபடியாக நமக்குள்ளார இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற நினைப்பை விட்டுட்டு தேவனையே முழுமையாக சார்ந்து கொள்கிற பக்குவம் வேணும். நம்முடைய மாத சம்பளமோ நம்முடைய முயற்சியோ இல்ல நம்ம கிட்ட இருக்கிற எந்த ஒரு காரியமோ நம்மை நடத்துவதாக இல்ல. தேவனுடைய கிருபையே நமக்கு போதுமானதாக இருக்கு. லூக்கா மூன்றாவது அதிகாரத்துல யோவான் ஸ்நானனுடைய பிரசங்கத்தை பார்த்தோம்னா அவர் நமக்கு போதுங்கிற மனசு இருக்கணுங்கிறத அநேகருக்கு வெவ்வேறு விதமாக சொல்றாரு. முக்கியமா ரெண்டு அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்கணும், ஆகாரம் உடையவனும் அந்தபடியே பகிர்ந்து கொடுக்கணுங்கிறத சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம ஆயக்கார இடத்துல அதிகமா ஒன்றும் வாங்காதிருங்கள்னு சொல்றாரு. போர்ச்சேவகர் இடத்துல உங்களுடைய சம்பளமே போதும்னு இருங்கன்னு சொல்றாரு. இப்படியாக போதுங்கிற மனம் நமக்கு மிகுந்த அவசியமான ஒன்றாக இருக்கு. சமீப காலத்துல ஆண்டவர் ஒன்றை கற்றுக் கொடுத்தாரு. நம்முடைய வீட்டுல இருக்கிற அதிகப்படியான பொருட்கள் கூட நமக்கு தேவையில்லாத விக்கிரகமாகவே இருக்குங்கிறத. அப்படியாக இருக்கிறது எல்லாம் அநேகருக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு ஆண்டவரை முழுமையாக பற்றி கொண்டு போதும் என்கிற மனதுடனே அவரே பயபக்தியோடு பற்றி கொள்பவர்களாக இருக்கணும். அந்தபடியாக இந்த நாள நாம நிதானித்து அறிய வேண்டியது, நம்முடைய வாழ்க்கையில போதும் என்கிற மனம் நம்ம இடத்துல காணப்படுதா? அப்படியான மனதோடு கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயமாக நமக்கு இருக்கு. அதை காட்டிலும் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு ஆதாயமும் பெரிதாக இருக்காது. இதை நாம் அறிந்து கொள்வதற்காகவே இந்த வேத பகுதி நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியோடு இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உண்மையான தேவபக்தி என்பது உம்மையே முழுமையாக சார்ந்து கொண்டு போதுமென்ற மனதுடனே இருக்கிறதுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக எங்களுடைய இருதயத்துல பண ஆசையோ பொருள் ஆசையோ இருந்தா அதையெல்லாம் நாங்க களைந்து போட்டுட்டு உம்மையே முழுவதுமாக சார்ந்திருக்கணும் தகப்பனே. எங்களிடத்துல இருக்கிற அதிகமான பொருட்களை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து இருக்கிறவர்களை வைத்து நாங்க திருப்தி அடையணும் தகப்பனே. அப்படியே போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் என்பதை உணர்ந்து கொண்டு அப்படியாக போதுமென்கிற மனதை உடையவர்களாக எங்களை மாற்றி அருளும்படி உம்மிடத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்துங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.